தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியாவிற்கு அமெரிக்கா 50% வரி விதிப்பை அமலுக்கு கொண்டு வந்தது. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் கடும் பாதிப்பை சந்தித்து வருவதாக தவெக தலைவர் விஜய் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஏற்றுமதியாளர்களை பொருளாதார பாதிப்பிலிருந்து மீட்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விஜய் அறிவுறுத்தியிருக்கிறார். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் தமிழக ஏற்றுமதியாளர்கள் மீள முடியாத அளவிற்கு பாதிப்பை சந்திப்பதாகவும் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் தமிழக மாநிலம் கிட்டத்தட்ட அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பாதிப்பை சந்தித்துள்ளதாக தவெக தலைவர் விஜய் தற்போது பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது சமீபத்துல சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா, தன்னுடைய ஒரு சில பொருட்கள், அதாவது பஞ்சு, நூல் உள்ளிட்ட பொருட்களை வாங்காத நாடுகளுக்கு 50% அளவுக்கு வரி விதித்தது. இதுல இந்தியாவும் ஒண்ணு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி விதித்த நிலையில இது உலக நாடுகள் முழுவதுமே ஒரு கடும் அதிர்ச்சி ஏற்படுத்திச்சு. இந்நிலையில இதை கண்டித்த விதமாகவும் மத்திய மாநில அரசுகள் உடனடியா அந்த விவசாயிகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளர்கள், வியாபாரிகள் உள்ளிட்டவர்கள் சாதகமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் கோரிக்கை வச்சுட்டு இருந்த நிலையில தற்போது தமிழக வெற்றி கழக தரப்புல ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் தமிழக ஏற்றுமதியாளர்கள் மீள முடியாத அளவிற்கு மிக கடுமையான பாதிப்பு உள்ளாகி இருக்கிறாங்கன்னு, அவர்களோட எதிர்காலம் குறித்த கேள்விகளோடும் கவலைகளோடு இருக்கும் நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர் போன்றோருக்கும் ஒவ்வொரு நேரமும் தமிழக வெற்றி கழகம் துணை நிற்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம, இந்தியாவின் ஏற்றுமதி பொருளாதாரத்துல பெருமையாக தமிழ்நாடு எப்போது இருந்து வருது. இந்தியாவோட மொத்த ஏற்றுமதியில தமிழ்நாடோட சதவிகிதம் கிட்டத்தட்ட 10 அளவுக்கு இருக்கிறதால இது நாட்டோட மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி அளவு அப்படிங்கிறது ஒன்றாகும்னு குறிப்பிட்டிருக்காரு. ஜவுளி, ஆடை, தோல் மற்றும் காலணிகள், ஆட்டோமொபைல்கள், ஆட்டோ உதிரி பாகங்கள், இயந்திரங்கள், ரசாயனங்கள், மின்னணு பொருட்கள், கடல் உணவுப் பொருட்கள், நகைகள் உள்ளிட்டவைகள் வரை தமிழக நாட்டோட தொழில் மூலமா லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரம் உறுதி செய்வதோடு இந்திய பொருளாதாரத்திலையும் முக்கிய பங்காற்றுது சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. அமெரிக்காவோட 50% வரி அப்படிங்கிற புதிய வரி மதிப்பு நடைமுறைக்கு வந்துள்ளதால தமிழக ஏற்றுமதியாளர்கள் தங்கள் மேற்கொண்டு வர ஏற்றுமதி தொழிலை கைவிடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதாகவும், ஆனா ஏற்கனவே வங்கதேசம் உள்ளிட்ட பல அரச நாடுகள் மீது அமெரிக்கா இந்த அளவிற்கு வரியை விதிக்கலனும், இதனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மற்ற நாட்டு பொருட்களின் விலை குறைவாகவும், அதே நேரத்தில் 50% வரி விதிப்புக்கு உட்பட்ட இந்திய பொருட்களின் விலை அதிகமாகவும் இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிற ஒரு சூழ்நிலையில மத்திய மாநில அரசுகள் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதோடு இல்லாம 11 அம்ச கோரிக்கைகளை வைக்கிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்துறை, தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்க விரைவாகவும் தீர்க்கமாகவும் செயல்படக்கூடிய தொழில் மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளை உள்ளடக்கிய மத்திய மாநில அளவிலான கூட்டு பணிக்குழுவை உருவாக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதற்கு அடுத்தபடியா வந்து வரி விதிப்புக்கு காரணமான செலவினங்கள் அதிகரிப்பு மற்றும் கொள்முதல் ஆணைகள் போன்ற ரத்து போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சிறு குறு ஏற்றுமதியாளர்கள் ஆதரிப்பதற்காக மத்திய அரசு ஒரு சிறப்பு ஏற்றுமதி நிலைப்படுத்துதல் நிதியை கொண்டு வரணும். பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய தொழிலாளர்களையும் நிறுவனங்களையும் பாதுகாக்க தமிழக அரசு அவர்களின் ஊதியத்துக்கு உத்தரவாதம் தருவது, அதே மாதிரி மானிய கடன் வழங்குவது போன்ற நிவாரண நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளணும். கடன் வழங்கும் செயல்முறையை எளிதாக்க பாசல் 3, அதாவது வெளிநாடுகளுக்கு அந்த கொண்டு போறதுக்கு உண்டான ஆக்ஷன் அந்த பேர் வந்து ஃபாசல் அப்படிம்பாங்க. ஃபாசல் 3 விதியிலிருந்து அந்த MSME நிறுவனங்கள் நீக்கி அதற்குண்டான எளிய வங்கி கொள்கையை அறிமுகப்படுத்தணும். கூடுதல் வரியால பாதிக்கப்பட்ட துறையில MSME நிறுவனங்கள் மூலம் பெற்ற கடனில 5% தள்ளுபடி வழங்கும் நிலையில மத்திய அரசு ஒரு பிரத்யேக வட்டி மானிய திட்டத்தை செயல்படுத்தணும். பாதிக்கப்பட்ட அனைத்து ஏற்றுமதியாளர்களுக்கும் நிலுவையில் உள்ள கடன்ல 30% வரை பிணையமில்லாத கடன்களை அனுமதிக்கவும் அவர்களை உத்தரவாத திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தி அதன்படி விரிவுபடுத்த வேண்டும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வரி விதிப்புல கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிற சிறு குறு நடுத்தர குறு நிறுவனங்களுக்கு வாங்கி இருக்கக்கூடிய கடனை திரும்ப செலுத்துவதற்கு 2 ஆண்டு காலத்துக்கு விலக்களிக்கணும். அதே மாதிரி வரி விதிப்பினால் ஏற்படப்பட்டிருக்கும் சுமையை ஈடு செய்ய பருத்தி மற்றும் பிற மூலப்பொருட்கள் மூலம் மீதான இறக்குமதி வரியை தற்காலிகமாக ரத்து செய்யணும்னு, அமெரிக்காவை தவிர பிற நாடுகளில் இருந்து சிறு குறு மற்றும் நடுத்தர ஏற்றுமதியாளர்கள் ஏற்றுமதியை அதிகரிக்க ஒரு சிறப்பு செயல் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசியா பாத்தீங்கன்னா, ஏற்றுமதியை பெருமளவு நம்பி இருக்கிற பல்வேறு துறைகளோட தொழிலாளர்களுக்கு தற்காலிக நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும்னு, அமெரிக்காவிற்கு அப்பால் ஏற்றுமதிகளை பன்முகப்படுத்த MSME நிறுவனங்களுக்கு உதவும் வகையில சிறப்பு நிதி தொகுப்பினை வந்து ஏற்படுத்த வேண்டும். இவை அனைத்துமே மிக துரிதமாகவும் போர்க்கால அடிப்படையிலும் மேற்கொள்ள மத்திய மாநில அரசுகள் வலியுறுத்துறத தமிழக வெற்றி கழகம் தரப்புல தற்போது அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க.
கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி சிவகுமார்.